இந்தியாவுடைய தொழிலதிபர்கள் அப்படின்னு எடுத்தோம்னா ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு முகங்கள் நமக்கு ஞாபகத்துக்கு வந்திருக்கும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா முன்னாடி டாடா பிர்லா அப்படின்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறமா இப்போ அம்பானி அதானி அப்படின்னு சொல்றாங்க, நாளைக்கு இன்னொரு 2 பேருங்கிறது வரலாம். இதே மாதிரி ஒவ்வொரு நாட்டுடைய தொழிலதிபர்கள் அப்படின்னு அந்த நாட்டை சார்ந்து நம்ம யோசிச்சோம்னா யாராவது ஒருத்தருடைய முகம்ங்கிறது நமக்கு ஞாபகத்துக்கு வரும். ஆனா china வை பொறுத்த வரைக்கும் இவரை தாண்டி வேற எந்த தொழிலதிபரையும் நம்மள பல பேருக்கு பெரிய அளவுக்கு தெரிஞ்சிருக்காது. அவர் பேர் தான் jack ma. அவரை தாண்டி வேற தொழிலதிபர் இல்லையா, போட்டியே இல்லாம தான் அவர் இவ்வளவு பெருசா ஜெயிச்சாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இல்லை. china வுல அவரை விட பெரிய தொழிலதிபர்கள்லாம் இருக்காங்க, பெரும் பணக்காரர்கள்லாம் இருக்காங்க. ஆனா அவர் மட்டும்தான் உலகம் முழுக்க பரவலா தெரிஞ்ச ஒரு தொழிலதிபரா இவ்வளவு பிரபலம் அடைஞ்சவரா இருக்காரு. இவ்வளவு பெரிய உயரத்தை அவர் தொடர்றதுக்கு முன்னாடி பல தோல்விகளை கடந்துதான் ஜெயிச்சிருக்காரு. அவ்வளவு தோல்விகளை, அவரை மாதிரி அவ்வளவு தோல்விகளை சந்திச்ச ஒருத்தன் கண்டிப்பா துவண்டு போயிருப்பான். ஆனா அவர் துவண்டு போகாம அதுல இருந்து மீண்டு எழுந்து வந்து ஜெயிச்சு காமிச்சிருக்காரு. அவருடைய அந்த வெற்றி கதையை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வாங்க. china வுல இருந்து செயல்படக்கூடிய Alibaba குரூப் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய நிறுவனத்தை நிறுவிய ஒரு தொழிலதிபர் தான் jack ma. அவர் china விலேயே 4வது மிகப்பெரிய தொழிலதிபர் அப்படின்னு கொண்டாடப்படுபவர். அவருக்கு முன்னாடி 3 பேர் அதை விட அதிகமாக பணம் சம்பாதிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் அவர் மட்டும்தான் உலகம் முழுக்க china வுடைய தொழில்துறையுடைய முகமாக பார்க்கப்படுறாரு. அவருடைய ஒட்டுமொத்த நெட்வொர்த்துங்கிறது 2022 கணக்குப்படி கிட்டத்தட்ட 2500 கோடி அமெரிக்கன் டாலர் அளவுக்கு இருக்கும் அப்படின்னு கணக்கிடப்பட்டிருக்கு. அதே சமயம் 2021 Forbes வெளியிட்ட உலகின் மிக பெரும் பணக்காரர்களுடைய பட்டியலில் 26வது இடத்தை பிடிச்சவர் jack ma. இவ்வளவு பெரும் பணத்தையும் இவ்வளவு பெரும் புகழையும் அவர் சம்பாதிக்கிறதுக்கு முன்னாடி ரொம்ப சாதாரண எளிமையான வாழ்க்கையிலிருந்து தான் அவர் தொடங்கினார். ஜாக்மாவுடைய உண்மையான பெயர் jack ma கிடையாது. அவருடைய உண்மையான பெயர் எதுனா மாயுன். 1964வது வருஷம் china வில் இருக்கக்கூடிய ஜஜாங் அப்படிங்கிற ப்ராவின்ஸ்ல ஹாங்சோ அப்படிங்கிற நகரத்துல பிறந்தவர் தான் மாயுன். மாயுன் பிறந்தது ரொம்ப எளிமையான குடும்பம். ஆனா ஏதோ ஒரு வகையில அவருக்கு ஆங்கிலம் மேல ஒரு ஈர்ப்புங்கிறது சின்ன வயசுல இருந்தே இருந்துச்சு. எப்படியாவது இங்கிலீஷ் கத்துக்கணும் அப்படிங்கிற ஆர்வத்துல அவருடைய ஊர்ல இருந்த ஒரு இன்டர்நேஷனல் ஹோட்டல்ல சின்ன சின்னதா வேலையை செஞ்சுக்கிட்டு அங்க அவங்க பேசக்கூடிய இங்கிலீஷ் எல்லாம் கேட்டு இங்கிலீஷை கத்துக்க ஆரம்பிச்சிருக்காரு. ஆனா அதுவும் அவருக்கு பத்தல. அதனால என்ன பண்ணுவாராம், அவருடைய இடத்துல இருந்து 27 கிலோமீட்டர் தூரத்துல இருந்த ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டுக்கு டெய்லி சைக்கிளை மிதிச்சுட்டு போவாராம். அப்படி போய் அங்க வரக்கூடிய டூரிஸ்டுக்கு கைடா செயல்படுவாராம். அப்படி செயல்படும் போது அவங்க கிட்ட இங்கிலீஷ்ல உரையாடி உரையாடி தன்னுடைய இங்கிலீஷ் நாலேஜை கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் பண்ணியிருக்காரு மாயூன். அப்படி ஒரு சமயத்துல ஒரு டூரிஸ்டுக்கு இவர் கைடா செயல்பட்டப்போ அந்த டூரிஸ்டுக்கு இவருடைய பேரை சொல்ல ரொம்பவே திணறி இருக்காரு. அப்போதான் அந்த டூரிஸ்ட், யோ எனக்கு உன் பேரே வாயில வரமாட்டேங்குது, அதனால நானே உனக்கு ஒரு பேரை வைக்கிறேன் அப்படின்னு யோசிச்சு jack ma அப்படின்னு பேர் வச்சார். அந்த ஜாக்மாங்கிற பேர் மாயூனுக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. அதையே தன்னுடைய பேரா இன்னைக்கு வரைக்கும் வச்சிருக்காரு jack ma. இங்கிலீஷ் கத்துக்கணுங்கிற ஆர்வம் அவருக்கு நிறையவே இருந்தாலும் படிக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் அவருக்கு சுத்தமா இல்லாம தான் இருந்துச்சு. நிறைய சின்ன சின்ன சண்டைகள் வந்து போட ஆரம்பிச்சாரு பசங்களோட சேர்ந்து. அப்படி சண்டைகள் போட்டனாலேயே அவர் படிச்சுட்டு இருந்த ஸ்கூல்ல இருந்து வேற ஸ்கூலுக்கு மாற்ற வேண்டிய நிலைமைங்கிறது அவருக்கு ஏற்பட்டுச்சு. அப்படி ஒரு சூழல்ல அவருக்கு 18 வயசு ஆன சமயத்துல அவருக்கு காலேஜுக்கு போக வேண்டிய நிலை வந்துச்சு. காலேஜுக்கு போகிறதுக்காக என்ட்ரன்ஸ் எழுதினாரு. ஆனா என்ட்ரன்ஸ்ல ஃபெயில் ஆயிட்டார். சரி, அடுத்த வருஷம் எழுதி பாஸ் பண்ண ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு யோசிச்சுட்டு, சரிடா கையில செலவுக்கெல்லாம் காசு வேணுமே என்ன பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணி ஒரு ஹோட்டலுக்கு சர்வர் வேலைக்கு போகலாம் அப்படின்னு யோசிச்சாரு. யோசிச்சுட்டு அவரும் அவருடைய சொந்தக்கார பையனும் ஹோட்டலுக்கு வேலை தேடி போனாங்க. அப்படி வேலை தேடி போனப்போ அந்த ஹோட்டல்ல அவருடைய சொந்தக்கார பையனுக்கு வேலை கிடைச்சது. ஆனா அவருக்கு வேலை கிடைக்கல. அதுக்கு என்ன காரணம் தெரியுமா சொன்னாங்க? உன் மூஞ்சி இதுக்கு செட் ஆகாதுப்பா, நீ பாக்குறதுக்கு ரொம்ப அசிங்கமா இருக்க, அதனால நீ வெயிட்டரா வேலை செய்யறதுக்கெல்லாம் லாய்க்கு இல்லை, கிளம்பி போ அப்படின்னு சொன்னாங்க. அவமானத்தால அவர் துடிச்சு போனார். என்னடா நம்ம மூஞ்சி என்ன அவ்வளோ கேவலமா இருக்கு அப்படின்னு யோசிச்சார். சரி, வேற ஏதாவது சின்ன சின்ன வேலை செஞ்சுட்டு அடுத்த வருஷம் நம்ம படிக்க ட்ரை பண்ணுவோம், படிச்சு முடிச்சா ஏதாவது ஒன்று நடக்கும் அப்படின்னு யோசிச்சார். அடுத்த வருஷம் மறுபடியும் என்ட்ரன்ஸுக்கு ட்ரை பண்ணாரு. ஆனால் அப்பவும் ஃபெயில் ஆயிட்டார். அவர் திரும்பவும் ஃபெயில் ஆனதை பார்த்த உடனே அவருடைய அப்பா அம்மா வந்து, உனக்கு இந்த படிப்பே வரமாட்டேங்குது, பேசாம நீ வேற வேலைக்கு போ, குடும்பத்துக்கு தேவையான காசை எடுத்துட்டு வந்து கொடு, படிக்கிறதை விட்டுட்டு வேலை செஞ்சுன்னா உருப்பட முடியும் அப்படின்னு சொன்னாங்க. என்னால் படிக்க முடியாதுன்னு எப்படி இவங்க சொல்லலாம், நான் படிச்சு காட்டுவேன், ஜெயிச்சு காட்டுவேன் அப்படின்னு யோசிச்சார். யோசிச்சு அடுத்த வருஷம் கண்டிப்பாக நம்ம பாஸ் ஆகணும் அப்படிங்கிற முனைப்போடு இருந்தார். அடுத்த வருஷம் மறுபடியும் முயற்சி செஞ்சாரு. இந்த முறை பாஸ் ஆனார். ஆனால் அவர் விருப்பப்பட்டு படிக்கணும்னு இருந்த மேத்தமேட்டிக்ஸ் படிக்கிறதுக்கான மார்க்குங்கிறது அவர் என்ட்ரன்ஸ்ல எடுக்கவே இல்லை, அது கம்மியாக இருந்துச்சு. அதே சமயத்துல இங்கிலீஷ் கோர்ஸ் படிக்கிறதுக்கான ஆள் சேர்க்கைங்கிறது குறைவா இருந்ததுனால, பேசாம நீ இங்கிலீஷ் படிக்கிறியாப்பா, அதான் பாஸ் பண்ணிட்டியே அப்படின்னு கேட்டாங்க. ஏற்கனவே இவருக்கு இங்கிலீஷ் மேல ஒரு ஆர்வம் இருந்தனால ஓகே நான் கண்டிப்பா இங்கிலீஷ் படிக்கிறேன் அப்படிங்கிற இன்ட்ரெஸ்டோட இங்கிலீஷ்ல படிக்கிறதுக்காக சேர்ந்தார். அப்படி தற்செயலா இங்கிலீஷ் படிக்க சேர்ந்த jack ma அதுல அவுட்ஸ்டாண்டிங் ஸ்டூடெண்டாவே மாறினார். சொல்லப்போனா கிராஜுவேட் ஆன 5 டாப் 5 ஸ்டூடெண்ட்ஸ்ல ஒருத்தரா வந்தாரு jack ma. அது மட்டும் இல்ல, கல்லூரி காலத்துல தன்னுடைய தலைமைத்துவ பண்பை நல்லாவே பட்டை தீட்டி வளர்த்தெடுத்தாரு jack ma. சொல்லப்போனா ஸ்டூடெண்ட்ஸ் யூனியனுடைய சேர்மனாவே அவர் தேர்ந்தெடுக்கப்படுற அளவுக்கு அவருடைய உழைப்பும் அவருடைய தலைமைத்துவமும் அதுல தென்பட்டுச்சு. இங்கிலீஷ்ல பட்டம் வாங்கிட்டு கல்லூரியில இருந்து வெளியில வந்ததுக்கு அப்புறமா பெருசாக ஜெயிச்சிடலாம், அதான் பட்டம் வாங்கியாச்சுல, இனிமேல் பெரிய வேலையெல்லாம் நம்ம போக முடியும் அப்படின்னு யோசிச்சு 30 வேலைகளுக்கு முயற்சி செஞ்சார். ஆனால் ஒரு வேலையும் அவருக்கு கிடைக்கல. அந்த சமயத்தில் china வில் எக்கனாமிக் ரிஃபார்ம்ஸ் நடந்துட்டு இருந்ததுனால KFC அங்கங்கே திறக்கப்பட்டுச்சு. அப்படி அவருடைய நகரத்தில் முதல் முதல்ல தொடங்கப்பட்ட KFCயில் வேலை செய்யறதுக்காக நிறைய பேர் அப்ளை பண்ணாங்க. எத்தனை பேர்னா 26 பேர் அப்ளை பண்ணாங்க. அந்த 26 பேர்ல ஒருத்தராக இருந்தார் jack ma. அந்த 26 பேர்ல 25 பேருக்கு வேலை கிடைச்சது, ஜாக்மாக்கு மட்டும் வேலை கிடைக்கல.
And we went for police. 5 people, 4 of them accepted. I was the only guy that did not receive it.
என்னடா எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருக்கு, எனக்கு மட்டும் வேலை கிடைக்கல அப்படின்னு மறுபடியும் அவர் துவண்டு போனார். ஆனாலும் பெருசாக ஜெயிக்க முடியும், நம்மளால முடியும் அப்படிங்கிற யோசனையோட மறுபடியும் தேட ஆரம்பிச்சார். கடைசியாக அவருக்கு ஹாங்சோ டென்சை யூனிவர்சிட்டியில் இங்கிலீஷ் லெக்சரராக வேலை செய்யறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது. ஆனால் வேலைக்கு சேர்ந்துட்டோம், அதோட நமக்கு லைஃப் செட்டில் அப்படின்னு யோசிக்காம இன்னும் பெருசாக படித்தாதான் மேலே வளர முடியும் அப்படின்னு யோசிச்சு ஹார்வர்ட் பிஸ்னஸ் ஸ்கூலில் படிக்கிறதுக்காக அப்ளை பண்ணார். ஆனால் அங்கேயும் அவருக்கு நிராகரிப்பு தான் பதிலாக கிடைச்சிது. இப்படி ஒரு முறை இருமுறை இல்லை, 10 முறை ஹார்வர்டில் படிக்கிறதுக்காக அவர் அப்ளை பண்ணிக்கிட்டே இருந்தார். ஆனால் ஒவ்வொரு முறையும் அவருக்கு நிராகரிப்பு தான் பதிலாக கிடைச்சது. எப்படியாவது அடுத்த கட்டத்துக்கு போய் ஆகணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்த சமயத்துல அவருக்கு இன்டர்நெட் அப்படிங்கிற வார்த்தை காதுல வந்து விழுந்துச்சு. அது வரைக்கும் இருந்த உலகம் மாறி இன்னைக்கு இருக்கக்கூடிய டிஜிட்டல் உலகம் பிறக்கிறதுக்கான தருணம் அது. இன்டர்நெட் அப்படிங்கிற ஒரு புதிய தொழில்நுட்பத்தை அப்பதான் உலகமே பார்க்க ஆரம்பிக்குது. அப்படி ஒரு ஆரம்ப கட்ட நிலையில தான் இன்டர்நெட் அப்படிங்கிற வார்த்தையை jack ma முதல் முதல்ல கேட்டார். இன்டர்நெட்னா என்ன, என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறது அவருக்கு ஒரு புதிரை ஏற்படுத்த ஆரம்பிச்சது. அதை தேடி படிக்க ஆரம்பிச்சார், அதை நோக்கி ஓட ஆரம்பிச்சார். அந்த சமயத்துல இன்டர்நெட்டை பத்தி அவருக்கு அறிமுகப்படுத்தக்கூடிய நண்பர்கள் வட்டம்ங்கிறது அவருக்கு கிடைச்சது. அந்த நண்பர்கள் வட்டத்தை சரியா பயன்படுத்தி இன்டர்நெட்டை பத்தி கொஞ்சம் அதிகமா படிக்க ஆரம்பிச்சாரு jack ma. அப்படி அவருக்கு கிடைச்ச அந்த நண்பர்கள் வட்டம் மூலமா, அவங்களுடைய உதவி மூலமா யூஎஸ்க்கு பயணப்படக்கூடிய வாய்ப்புங்கிறது அவருக்கு கிடைச்சது. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி அமெரிக்காவுக்கு பயணப்பட்டார் jack ma. அமெரிக்காவுக்கு போனோமா, லிபர்டி ஸ்டாச்சுவை பார்த்தோமா, நியூயார்க்கை சுத்தினோமா அப்படின்னு இல்லாம அங்க போய் ஏதாவது கத்துக்க முடியுமா, இன்டர்நெட் பத்தி ஏதாவது தகவல் தெரியுமா அப்படின்னு தேடிக்கிட்டே இருந்தாரு jack ma. இப்படி தேடலோட இருக்கிறவங்களுக்கு காலமும் கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இன்டர்நெட்டை பத்திய தேடலோட இருந்த ஜாக்மாவுக்கு அதே தேடலோட இருந்த பல நண்பர்கள் அமெரிக்காவில் கிடைச்சாங்க. அந்த நண்பர்களுடைய வட்டத்தை இன்னும் பலப்படுத்திட்டு மறுபடியும் china வுக்கு கிளம்பி வந்தாரு jack ma. அவர் இன்டர்நெட்டை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட சமயத்துல அவர் கண்டுபிடிச்ச ஒரு விஷயம் என்னன்னா, இன்டர்நெட்ல மற்ற நாடுகளை பற்றிய தகவல்கள் நிறைய இருக்கு. ஆனா china வை பற்றிய விஷயங்கள்ங்கிறது ரொம்ப குறைவாக தான் இருக்கு. china பற்றிய விஷயங்கள் வெளி உலகத்துக்கு தெரியாம இருக்கு. அதை பற்றிய பதிவுகளை ஏன் நம்ம யோசிக்க கூடாது அப்படின்னு யோசிச்சு chinapages.com அப்படிங்கிற ஒரு வெப்சைட்டை உருவாக்குனாரு jack ma. jack ma எந்த காலத்திலையுமே ஒரு வெப்சைட்டை உருவாக்குறதோ இல்லை ஒரு கோடிங் மூலமாக ஒரு சாஃப்ட்வேரை உருவாக்குனதையோ செஞ்சதே கிடையாது. அவருக்கு ஐடியா தான் இருந்தது, எப்படி அதை பயன்படுத்தி நம்ம மேலே வர முடியும் அப்படிங்கிற ஐடியா தான் இருந்தது. அந்த ஐடியாவை செயல்படுத்தக்கூடிய நண்பர்களையும் அதற்கான ரிசோர்சஸையும் சரியா உருவாக்கி பயன்படுத்தி வளர்ந்தவர் தான் jack ma. இந்த chinapages.com கூட அவரும் அவருடைய ஃப்ரெண்டும் சேர்ந்து தான் உருவாக்குனாங்க. அந்த ஃப்ரெண்ட் ஒரு கம்ப்யூட்டர் இன்ஜினியர். அவர் தான் அந்த வெப்சைட்டை உருவாக்குனார். அதுக்கான ஐடியாவையும் அதுக்கான இன்புட்ஸையும் கொடுத்தவர் தான் jack ma. அவங்க ஆரம்பித்த அந்த வெப்சைட் ரொம்ப சூப்பராலாம் இல்லை, ரொம்ப ரொம்ப பேசிக் வெர்ஷனாக தான் அந்த வெப்சைட் அவங்க ஆரம்பித்தாங்க. ஜாக்மாவே அதுக்கப்புறமான பேட்டியில் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ரொம்ப அக்லியான ஒரு வெப்சைட்டை நாங்கள் உருவாக்கணும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு.
So we made a small, very ugly looking page.
அந்த வெப்சைட் அவங்க ஆரம்பித்து லைவுக்கு கொண்டு போனது காலையில் ஒரு 9:30 மணி இருக்கும். சரியாக 3 மணி நேரம் கழிச்சு, அதாவது மதியம் 12 மணிக்குள்ள அவங்களுக்கு சைனீஸ் இன்வெஸ்டர்ஸ் கிட்ட இருந்து கால்ஸ் வர ஆரம்பிச்சது. யாருப்பா நீங்கள், எங்கப்பா இருக்கீங்க, இப்படி ஒரு வெப்சைட்லாம் உருவாக்கியிருக்கீங்க, எங்களுக்கு உங்களை பார்த்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரியான கால்ஸ்லாம் வர ஆரம்பிச்சது. அப்போதான் இன்டர்நெட்டுங்கிறது எவ்வளவு பலமிக்கது, எவ்வளவு வாய்ப்புகள் நிறைஞ்சது அப்படிங்கிறது ஜாக்மாக்கு புலப்பட ஆரம்பிச்சது. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி எப்படியாவது பெருசா ஜெயிச்சாகணும் அப்படிங்கிற வெறி ஆழமா அவர் மனசுல விழுந்தது அந்த சமயத்துலதான். china பேஜஸ் ஆரம்பிச்ச 3 வருஷத்துல நல்ல லாபத்தை சம்பாதிச்சாரு jack ma. அதோட china வில் இருக்கக்கூடிய கம்பெனிகளுக்கு சொந்தமா ஒரு வெப்சைட்களை தான் ஏற்கனவே உருவாக்கி வச்சிருந்த அமெரிக்க நண்பர்களுடைய உதவியோட உருவாக்கி தந்து அதுல கமிஷன் பார்த்தும் சம்பாதிக்க ஆரம்பிச்சாரு jack ma. அதுக்கப்புறம் 1998 china வுடைய வெளியுறவுத்துறை ஆரம்பிச்சிருந்த இ-காமர்ஸ் சென்டருக்கு தலைமை வகிச்சு அதை நிர்வகிக்க வேண்டிய பொறுப்புங்கிறது ஜாக்மாக்கு வழங்கப்பட்டுச்சு. அந்த பொறுப்பையும் ஏத்துக்கிட்டு அதை சரியா நிர்வகிச்சு தந்தாரு jack ma. 1999 வரைக்கும் அந்த வேலையில் அவர் இருந்தார். ஆனா அது அவருக்கான இடம் இல்லை, அவருடைய இலக்குங்கிறது இன்னும் பெருசு அப்படிங்கிறது அவருடைய மனசை உறுத்திக்கிட்டே இருந்துச்சு. அதனால 99ல வேலையை விட்டுட்டு சொந்தமா கம்பெனி ஆரம்பிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி அதுக்கான வேலைகள்ல இறங்க ஆரம்பிச்சார். அப்படி வேலைகள்ல இருந்த சமயத்துல மறுபடியும் அவர் அமெரிக்காவுக்கு கிளம்பி வந்தார். அவருடைய யோசனைங்கிறது இன்டர்நெட்டை பேஸ் பண்ணி ஒரு தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு இருந்துச்சு. அந்த யோசனையை இன்னும் நேரோ டவுன் பண்ணி ஒரு காமர்ஸ் வெப்சைட்டை அதை ஆரம்பிச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு யோசிச்சார். அதுக்கான யோசனையில இருந்த சமயத்துல அதுக்கு ஏதாவது ஒரு பேர் வைக்கணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தார். அப்படி யோசிச்சுட்டு இருந்தப்போ Alibaba அப்படிங்கிற பேரை வைக்கலாம் அப்படிங்கிற சிந்தனைங்கிறது அவருக்கு வந்திருக்கு. ஏன் Alibaba அப்படிங்கிற பேரை அவர் யோசிச்சாருன்னா, அரேபியன் நைட்ஸ் கதைகள் அவருக்கு ரொம்ப பிடித்த கதைகளா இருந்தது. அதுல Alibaba ங்கிற அந்த பேரும் அவருக்கு பிடிச்ச ஒன்றா இருந்துச்சு. இது எல்லாருக்குமே கண்டிப்பா தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கே அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தார். இவர் அப்படி யோசிச்சுட்டு இருந்த அந்த இடம்ங்கிறது ஒரு ஹோட்டல். அப்போ அங்க சர்வ் பண்ண வந்த ஒரு சர்வர் கிட்ட Alibaba ங்கிற பேரை நீ கேள்விப்பட்டிருக்கியா அப்படின்னு கேட்டார். உடனே அந்த பொண்ணு வந்து, Alibaba தானே தெரியுமே, ஓப்பன் சீசேம் அப்படின்னு சொல்லுவானே அந்த கதை தானே அப்படின்னு சொல்லியிருக்கா. திரும்ப அந்த ஹோட்டல்ல இருந்து அவர் தங்கியிருந்த இடத்துக்கு நடந்து போற வரைக்கும் ஒரு 30 பேர்கிட்ட Alibaba ங்கிற பேரை நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா அப்படின்னு கேட்டிருக்காரு. அவங்க எல்லாருமே ஆ தெரியுமே, ஓப்பன் சீசம்னு சொல்லுவானே, 40 திருடர்கள் வருவாங்களே அந்த கதை தானே அப்படின்னு Alibaba பத்தின பல கதைகளை அவங்க நினைவுல இருந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க.
ஆக Alibaba ங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பேராக இருக்குது. Alibaba ங்கிறது தான் நம்மளுடைய கம்பெனி பேராக இருக்கணும், நம்ம உருவாக்க போகிற வெப்சைட்டுக்கான பேராக இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி Alibaba அப்படின்னு தன்னுடைய நிறுவனத்தை தொடங்கினாரு jack ma. அப்படிதான் 1999 Alibaba.com அப்படிங்கிறது பிறந்துச்சு. இந்த Alibaba அப்படிங்கிறத jack ma மட்டும்தான் ஆரம்பிச்சாரான்னு கேட்டிங்கன்னா இல்லை. வழக்கம் போல ஜாக்மாக்கு ஐடியா தான் இருந்தது. அதை செயல்படுத்துறதுக்கான சரியான நபர்களை தன் பக்கத்தில் அவர் வச்சுக்கிட்டாரு. அவர் வேலையை விட்டு வந்தார் இல்லையா, அந்த சமயத்துல அவரோட சேர்த்து ஒரு 17 நண்பர்கள் அவரோட வெளியில வந்தாங்க. அந்த 17 நண்பர்களோட சேர்ந்து உருவாக்கப்பட்டது தான் இந்த Alibaba அப்படிங்கிற நிறுவனம். அவர் உருவாக்கின அந்த Alibaba வுடைய கான்செப்ட் என்னன்னா, china வில் இருக்கக்கூடிய சிறு தொழில் நிறுவனங்கள் அவங்களுடைய ப்ராடக்ட்ஸை வெளி உலகத்துக்கு எக்ஸ்போர்ட் பண்றதுக்கான ஒரு வாசலா அவர் தன்னுடைய வெப்சைட் இருக்கணும்னு யோசிச்சாரு. அதை தான் செயல்படுத்தினாரு. அது மிகப்பெரிய வெற்றியை அவருக்கு பெற்று தந்துச்சு. Alibaba.com அப்படிங்கிற ஒரு வெப்சைட்டோட ஆரம்பிக்கப்பட்ட அந்த நிறுவனம்ங்கிறது அதுக்கப்புறம் பெருசாக வளர்ந்து பல துறைகளில் கிளை பரப்ப ஆரம்பிச்சது. டாபோ அப்படின்னு அமேசான், ஃப்ளிப்கார்ட் மாதிரி ஒரு ஆன்லைன் வெப்சைட்டுங்கிறது அந்த நிறுவனத்தின் கீழே செயல்படுது. அதுதான் china விலேயே ஒரு மிகப்பெரிய ஆன்லைன் ஷாப்பிங் வெப்சைட் தான் இன்னைக்கும் இருக்கு. அதே சமயம் இங்கே நம்ம எப்படி யூபிஐ சார்ந்த பேமெண்ட் ஆப்ஸை யூஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி china வில் செயல்படக்கூடிய மிகப்பெரிய ஒரு பேமெண்ட் ஆப்பாக அலிபே அப்படிங்கிறது செயல்படுது. அதுவும் Alibaba குரூப்புக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் தான். இது மட்டும் இல்லாமல் ஃப்ரெஷ்ஷிப்போ, அலி எக்ஸ்பிரஸ், லசாடா, அலி மாமா, Alibaba கிளவுடுன்னு ஏகப்பட்ட நிறுவனங்கள் Alibaba குரூப்புக்கு கீழே இன்னைக்கு செயல்பட்டு இருக்கு. china வில் இன்டர்நெட் சார்ந்த தொழிலில் செயல்படக்கூடிய நிறுவனங்கள்ல ஒரு மிகப்பெரும் ஜாம்பவானா இருக்கு Alibaba நிறுவனம். கிட்டத்தட்ட 2.5 லட்சம் கோடி அமெரிக்கன் டாலர் அளவுக்கான நெட்வொர்த் Alibaba கிட்ட இருக்கு அப்படின்னு கணக்கிடப்பட்டிருக்கு. ஆனா அதே சமயம் இவ்வளவு பெருசா தன்னுடைய நிறுவனத்தை வளர்த்தெடுத்து வந்த அந்த பயணத்துல பல போட்டிகளையும் கடந்துதான் வந்தாரு jack ma. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஈபே china வுக்குள்ள முத முதல்ல என்ட்ரி ஆனப்போ அவருடைய டவுபோ பிசினஸுக்கு மிகப்பெரிய அடிங்கிறது இருக்க போகுது அப்படின்னு சொன்னாங்க. அவருடைய டவுபோவை நாங்க வாங்கிக்கிறோம் அப்படின்னு ஈபே கூட சொன்னாங்க. ஆனா நான் போட்டி போடுவேன், என்னைக்கு விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஈபேக்கு போட்டியா தன்னுடைய டவுபோ.com நடத்தி காமிச்சாரு jack ma. சாதாரணமா நடத்தி காட்டல, டவுபோவுக்கு போட்டியா ஈபேவால china வில் பிஸ்னஸே பண்ண முடியாம ஒட்டு மொத்தமா லாஸ் ஆகி china வை விட்டு வெளியே ஓடி போற அளவுக்கு தன்னுடைய லாபத்தை ரெட்டிப்பாக்கி காமிச்சாரு jack ma. அவருடைய பிசினஸ் திறனை பார்த்துட்டு china வுக்கு வெளியில இருந்து கூட அவருக்கு இன்வெஸ்டர்ஸ் கிடைச்சாங்க. சொல்லப்போனா Alibaba குரூப்ல மிகப்பெரிய அளவுக்கு யாஹூ இன்வெஸ்ட் பண்ணியிருக்கு. அதே சமயம் பெருசா பணம் சம்பாதிச்சா செட்டில் ஆனோம் அப்படின்னு இல்லாம தன்னால் முடிஞ்ச மக்கள் பணிகளையும் தொடர்ந்து செய்யக்கூடிய ஒரு நபராகவே இருந்தார் jack ma. china வை தாண்டி ஆப்பிரிக்கா, மிடில் ஈஸ்ட்ல இருக்கக்கூடிய ஏழை குழந்தைகளுக்கு கல்வியையும் பொருளாதார உதவியும் தன்னால் முடிந்த அளவுக்கு செஞ்சுக்கிட்டே இருந்திருக்காரு jack ma. அவர் தொடர்ச்சியா செஞ்ச அந்த மக்கள் பணிகள் உலகம் முழுக்க பல பேரால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கு, பாராட்டப்பட்டிருக்கு. ஏன் 2019 Forbes வெளியிட்ட ஹீரோஸ் ஆஃப் பிலந்தரபிங்கிற பட்டியலில் இடம்பெற்றிருக்காரு jack ma. அது மட்டும் இல்லை, உலக தலைவர்களோட உரையாடி சீனாவுடைய தொழில்துறைக்கான வாசல்களை திறந்து விடுறதுக்கான பணிகளையும் செஞ்சிருக்காரு jack ma.
இப்படி china வுக்கும் உலகத்துக்குமான ஒரு பிரிட்ஜாக அவர் செயல்பட்டனால உலகத்துல இருந்த பல பிஸ்னஸ்மேன்கள் மத்தியிலையும் கவர்மெண்ட்ஸ் மத்தியிலையும் அவருக்கு மிகப்பெரிய மரியாதையும் மதிப்புங்கிறது உருவாக ஆரம்பிச்சது. அவர் அந்த அளவுக்கு china வுக்கு தந்த பங்களிப்புக்காக china கவர்மெண்ட் அவருக்கு ரொம்ப ஆதரவாக தான் செயல்பட்டாங்க. ஆனால் அதோடைய முகம்ங்கிறது 2020க்கு அப்புறமா மாற ஆரம்பிச்சது. என்னாச்சுன்னா, Alibaba மாதிரி ஆண்ட் குரூப் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தை jack ma ஆரம்பிச்சிருந்தாரு. அந்த ஆண்ட் குரூப்புங்கிறது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் நிறுவனமாக அதை உருவாக்கியிருந்தார். அதாவது தொழில்களில், மற்ற தொழில்களில் இன்வெஸ்ட்மெண்ட் செய்யக்கூடிய ஒரு நிறுவனமாக அதை உருவாக்கியிருந்தார். அப்படி ஒரு சூழலில் 2020 ஒரு பேட்டியை அவர் கொடுத்தார். அந்த பேட்டியில் சைனீஸ் கவர்மெண்ட்டுக்கு எதிராக பல குற்றச்சாட்டுகளை வச்சு சைனீஸ் கவர்மெண்ட்டை விமர்சித்து அவர் கருத்துக்களை சொன்னார். அந்த கருத்துக்களை அவர் தெரிவித்ததுக்கு அப்புறமா அவருடைய நிறுவனத்தில் சைனீஸ் கவர்மெண்ட் செஞ்சிருந்த முதலீடை திரும்ப வாங்குச்சு. அது அவருடைய ஒட்டுமொத்த நிறுவனத்தையே மிகப்பெரிய அளவுக்கு பாதிச்சது. ஷேர் மார்க்கெட்டில் அதோடைய வேல்யூலாம் அதல பாதாளத்துக்கு போகிற அளவுக்கு போச்சு. அதோட அந்த பிரச்சனைங்கிறது நிற்கல. இங்கே எப்படி அரசியல் காரணத்துக்காக ஐடி ரெய்டெலாம் விடுவாங்கன்னு சொல்லப்படுதோ அதே மாதிரி china வில் Alibaba குரூப் மேலே நிறைய பொய்க்காரணங்கள் சொல்லி அது மேலே கிடுக்குப்பிடி விசாரணைகள் வைக்கப்பட்டுச்சு. அந்த விசாரணைகளுடைய முடிவில் மிகப்பெரிய ஃபைன்லாம் அதுக்கு விதிக்கப்பட்டுச்சு. இதெல்லாம் நடந்துட்டு இருந்த சமயத்தில் Alibaba ல இருந்து தன்னுடைய பொறுப்புகளை கொஞ்சம் கொஞ்சமாக விலக்கி இருந்தார் jack ma. சொல்லப்போனால் அக்டோபர் 2020 அவர் ஒட்டு மொத்தமாக Alibaba வுடைய போர்டில் இருந்தே வெளியில் வந்திருந்தார். அப்படி இருந்துமே அவர் கொடுத்திருந்த அந்த பேட்டியினால ஒட்டு மொத்தமாக Alibaba நிறுவனத்துக்கே தொடர்ந்து நெருக்குதல் அப்படிங்கிறது சைனீஸ் கவர்மெண்ட் மூலமாக நடந்துக்கிட்டு தான் இருந்துச்சு. ஏன் 2021 கூட Alibaba கிட்ட இருந்த ஒரு சில நிறுவனங்களை மற்ற நிறுவனங்களுக்கு விற்றாகணும் அப்படிங்கிற கட்டாயத்தையும் சைனீஸ் கவர்மெண்ட் Alibaba க்கு தந்துச்சு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு கூட வைக்கப்பட்டுச்சு. இது எல்லாமே Alibaba குழுமத்துடைய லாபத்தை பாதிக்கக்கூடிய விஷயமாவே இருந்துச்சு. அதே சமயம் இது நடந்துகிட்டு இருந்த காலகட்டத்தில் ஜாக்மாவை காணவே இல்லை. அவர் எந்த ஒரு பப்ளிக் மீட்டிங்லேயும் வரல, அவர் எங்கே இருக்காருன்னே தெரியல அப்படின்னு பரவலாக பேசப்பட்டுச்சு. அவரை கடத்திட்டு எங்கேயோ கொண்டு போயிட்டாங்க, கவர்மெண்ட்டுக்கு அகேன்ஸ்ட் அவர் பேசினதுனால அவரை கடத்தி கொண்டு போய் வச்சு சித்திரவதை பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற புரளிலாம் வெளியில் வந்துச்சு. இப்படி அவர் காணோன்னு தேடிட்டு இருந்த சமயத்தில் 2021 வருஷம் ஜனவரி மாசத்துல மக்கள் பார்வைக்கு மறுபடியும் அவர் வந்தார். ஒரு பேட்டி அவர் கொடுத்தார், ஒரு சின்ன பேட்டி. அந்த பேட்டியில் வந்து நான் வந்து என்னுடைய ஃபிலாந்திரபி ஆக்டிவிட்டிக்காக, அதாவது மக்கள் பணிகளுக்காக பெரிய அளவுக்கு வெளியில் வந்து நான் செயல்படாமல் இருந்தேன், மற்ற பணிகளில் நான் தீவிரமாக செயல்பட்டுட்டு தான் இருந்தேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விளக்கத்தை அவர் கொடுத்தார். ஆனால் இவ்வளவு நெருக்குதல் இருந்தாலுமே jack ma மாதிரி அவர் உருவாக்கின Alibaba நிறுவனமும் தொடர்ந்து அதுக்கு ஈடான லாபத்தை சம்பாதிச்சுக்கிட்டு தான் இருக்கு. 2022 அதுக்கு முந்தின வருஷத்தை விட 14% அதிகமான லாபத்தை சம்பாதிக்கிற அளவுக்கு ஒரு வெற்றிகரமான நிறுவனமா தொடர்ந்து Alibaba செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் china வில் தன்னுடைய செயல்பாடுகளை அதிகமான அளவுக்கு குறைச்சிட்டு இன்னைக்கு ஜப்பான்ல இருக்கக்கூடிய டோக்கியோல செட்டில் ஆயிருக்காரு jack ma அப்படின்னு சொல்லப்படுது.
அதுலேயும் அவர் எங்கே இருக்காரு அப்படிங்கிறதுக்கான தீர்க்கமான தரவுகள் அப்படிங்கிறது இது வரைக்கும் நமக்கு கிடைக்கல. ஆனால் எது எப்படி இருந்தாலும் ஜாக்மாவுடைய கதையை பார்க்கும்போது வலிமை படத்துல வரக்கூடிய டயலாக்கு அஜித்தை விட ஜாக்மாக்கு ரொம்பவே சரியா பொருந்தும். ஏன்னா உலகமே அவரை பார்த்து தோத்துட்ட தோத்துட்டேன்னு தான் சொல்லிச்சு. ஆனா அவரா முடிவு பண்ற வரைக்கும் அவர் ஜெயிச்சுக்கிட்டே தான் இருந்தாரு, ஜெயிச்சுக்கிட்டே தான் இருப்பார். சரி, ஓகே பிக் பஸ், ஜாக்மாவுடைய கதை உங்களுக்கு இன்ஸ்பைரிங்காக இருந்திருக்கும்னு நம்புறேன். ஜாக்மாவுடைய கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க, இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய யூடியூப் பக்கத்துக்கு புதுசாக வந்து பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பெல் பட்டன் அமைக்கி அதில் ஆளுங்கிறதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லாம் வந்து சேரும். ஃபேஸ்புக்கில் சப்போஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா பேஜும் உசுரோட இருந்ததுன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிவிடுங்க. அடுத்தபடி எதை பற்றின்னு கேட்குறீங்களா? jack ma சைனீஸ் கவர்மெண்ட் எதிர்த்து பேசினதுக்கப்புறமா சைனீஸ் கவர்மெண்ட் எடுத்த நடவடிக்கைகளால் Alibaba வுடைய ஷேர் வேல்யூலாம் ரொம்பவே குறைஞ்சது அப்படின்னு நம்ம பார்த்தோம்ல. இப்படி ஷேர் மார்க்கெட்டில் வேல்யூஸ்லாம் குறையும் போது அதை ஒரு அனிமலோட கம்பேர் பண்ணி பேசுவாங்க. அந்த அனிமலை பற்றி அடுத்த வீடியோவில் பார்த்துருவோம். ஓகே.